தமிழ்நாட்டில் கனமழை ஆபத்துகள் எப்போது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாடு முழுவதும் காலை முதல் மாலை வரைக்கும் பெரும்பாலான மாவட்டங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கு. நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருக்கீங்க. ஏன்னா மழை பொழிவு அப்படிங்கிறது சில நேரங்கள்ல கனமழையா இருக்கு, சில நேரங்கள்ல மிதமான மழை மட்டும் பதிவாகுது, சில நேரங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கு, மழையே வருகிறது இல்லை. நிறைய மாவட்டங்கள்ல இன்னும் மழை தொடங்காமலே இருக்கு. செப்டம்பர் தொடங்கியதிலிருந்து இன்னும் மழை பொழிவை பார்க்காத மாவட்டங்கள் நிறைய மாவட்டங்கள்ல இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில எப்போதாங்க தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டத்திற்கும் கனமழை வந்து தீவிரமாகும் அப்படிங்கிறது நிறைய பேர் கேள்விகள் கேட்டிருந்தீங்க. நிச்சயமாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களில் மட்டும்தான் இந்த மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ந்து பதிவாகும். ஏன்னா பெரும்பாலான பகுதிகளில் காலை நேரங்கள், பகல் நேரங்களில் லேசான வெயிலானது நிச்சயமாக பகல் நேரங்களில் காணப்படும். கடலோர மாவட்டங்கள், இந்த கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களில் நிச்சயமாக மிதமான மழை உண்டு. விட்டு விட்டு சில இடங்கள் கடலொட்டிய பகுதிகளில் கனமழையும், மற்ற பகுதிகள் கடலோர பகுதிகளில் மிதமான மழை வரைக்கும் கண்டிப்பாக உண்டு. கடலோர மாவட்டங்கள் அனைத்துமே நமக்கு வந்து மழை கிடைக்கும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வரக்கூடிய நாட்களிலும் மிதமான மழை அப்படிங்கிறது உறுதியாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல உள் மாவட்டத்துல சில இடங்கள் மட்டும், எல்லா பகுதிகளும் கிடையாது, சில இடத்துல மட்டும் பரவலாக வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு போன்ற மாவட்டங்கள்ல அநேக பகுதிகளில் அவ்வப்போது விட்டு விட்டு நமக்கு லேசானது முதல் மிதமான மழையும் சில நேரங்கள் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலான நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். வங்கக்கடல்ல ஒரு தாழ்வு பகுதி ஒன்று உருவாகுச்சுங்க, அது என்ன ஆச்சு அப்படின்னும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வங்கக்கடல்ல உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் நாளைய தினங்கள்ல காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று வடக்கு திசை நோக்கி, வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி ஒரிசா, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள்ல நமக்கு வந்து அதிக கனமழை, அதாவது மிக கனமழை, அதிக கனமழையெல்லாம் அங்கே கொட்டி தீர்க்க போது. தெலுங்கானா மற்றும் வடக்கு ஆந்திரா பகுதிகளிலும் மிக கனமழை முதல் அதிக கனமழையானது பதிவாகும். மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்களிலும் மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. தாழ்வு பகுதி வந்து தமிழ்நாட்டில் கரையை கடந்திருந்தா கண்டிப்பாக நமக்கு வந்து அதிக கனமழை கிடைச்சிருக்கும். ஆனால் இப்போ நமக்கு வந்து அதனுடைய திசை பொறுத்தவரை வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில தான் நகரும். இன்னும் எத்தனை தாழ்வு பகுதிகள் உருவானாலும் இதே திசை நோக்கி தான் நகரப்போது, எந்த மாற்றமும் கிடையாது. வடக்கு மற்றும் வடமேற்கு திசை தான் எத்தனை தாழ்வு பகுதிகள் அடுத்து உருவாகினாலும் ஆந்திரா, ஒரிசா மற்றும் சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள் தான் நிறைய மழை கிடைக்கும். அப்போ எப்போதாங்க தமிழ்நாட்டிற்கு மழை வரும் அப்படின்னா வடகிழக்கு பருவமழை காலகட்டங்களில் தான் நமக்கு வந்து அதிக அளவில் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வடகிழக்கு பருவமழை காலகட்டங்களில் நமக்கு வந்து அதிக அளவு மழையானது நிச்சயமாக எதிர்பாருங்க. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் அநேக இடங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமும் கடலோர பகுதிகளில் மட்டும் லேசானது முதல் மிதமான மழை அவ்வப்போது பதிவாகும். டெல்டா மாவட்டங்களிலும் மழை தீவிரமடையும். விட்டு விட்டு நமக்கு மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா குறிப்பாக நம்ம தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற பகுதிகளெல்லாம் சில நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். இந்த இரவு நள்ளிரவு நேரங்களில் ஓரிரு இடங்களில் மிதமான மழையிலிருந்து பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஆகவே கடலோர மாவட்டங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கடலொட்டிய பகுதிகளெல்லாம் விட்டு விட்டு இரவு மற்றும் நள்ளிரவுல சில நேரங்களில் கனமழையும் வெளுத்து வாங்கி விட்டுரும். மற்ற இடங்கள் தான் நமக்கு வந்து மழை பொழிவு ரொம்ப குறைவாக இருக்கும். திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் போன்ற பகுதிகளில் மழை சற்று ரொம்பவே குறைவாக இருக்கு. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் சில இடத்துல மட்டும் மிதமான மழை பொழிவு. அதில் குறிப்பாக மலைப்பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மலைப்பகுதிகளில் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமானதுலேருந்து கனமழை கிடைக்கும். மற்றபடி அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம் தான். இனி வரும் நாட்களில் பெரும்பாலான மாவட்டங்கள் அந்த மிதமான மழை மட்டும்தான் பதிவாகுமே தவிர மிக கனமழை மற்றும் அதி தீவிர கனமழைக்கு தற்போதைக்கு வாய்ப்பில்லை நண்பர்களே. நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.